கதை நேரம்.
குரு சிஷ்யன் கதைகள். சொர்க்கம் நரகம். சிதம்பரத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் நடுவுல சீர்காழி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த சீர்காழிக்கு குரு ஒருத்தர் வந்திருந்தாரு. அவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சுத்து வட்டார கிராமத்திலிருந்தும் ஊர்கள்ல இருந்தும் பல நபர்கள் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் இந்த குரு கிட்ட பல விஷயங்களை கேட்டு விவரமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படிதான் இந்த குருவை பாக்குறதுக்காக தஞ்சாவூர்ல இருந்து ஒரு ஆள் வந்திருந்தான். அந்த ஆளோ ஒரு மொரடனாக இருந்தான். எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயங்களுக்கும் கோவப்படுவான். அடுத்தவங்க கிட்ட அவன் தான் பெரியவன் அப்படின்னு காமிச்சுக்கிறதுக்காக சும்மா சும்மா அதட்டுவான். இந்த மாதிரி காரியத்துல இவன் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தான். அப்படி இருந்த சமயத்துலதான் ஒரு தடவை அந்த ஆளோட மனைவி சீர்காழிக்கு இந்த குரு வரதாகவும் அவரை போய் பார்த்துட்டு வரும்படியும் இவனை அனுப்பி வச்சிருந்தாங்க. அங்க வந்த இந்த முரடனோ அந்த குருவை பார்த்து, குருவே, என்ன உங்களோட சீடனாக ஏத்துப்பீங்களா அப்படின்னு கேட்டான். அதுக்கு இந்த குருவோ, எதுக்காக நீ என்னோட சீடனாக விரும்புற அப்படின்னு கேட்டாரு. இல்ல சுவாமி, நானு பல வருஷம் முரடனாக இருந்துட்டேன். எனக்கு உண்மையிலேயே சொர்க்கம் நரகம் இப்படிங்கறதெல்லாம் இருக்கா, அது எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னான். இவன் இப்படி சொன்னதும் அதை கேட்ட இந்த குருவோ அவனை பார்த்து, இந்த பாருப்பா, உன்னை பார்த்தா முட்டாள் மாதிரியும் மொரடம் மாதிரியும் தெரியுதே, உனக்கு எதுக்கு இந்த ஆசை அப்படிங்கிறது போல தொடர்ந்து கேலியாக அவனை பார்த்து பேசினாரு. அவரு வேணும்னு தான் அப்படி பேசினாரு. அவர் அப்படி சொன்னதும் அந்த குரு எதிர்பார்த்தது போலவே அந்த மொரடனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுச்சு. சட்டுன்னு அவன் முதுகுல வச்சிருந்த ஒரு குச்சியை எடுத்து அவருக்கு முன்னாடி நீட்டி, யார பார்த்து முட்டாளுங்கிற, யார பார்த்து மொரடங்கிற, இந்த குச்சியால உன் கை காலெல்லாம் பலார் பலார்னு அடிச்சிருவேன் தெரியுமா அப்படின்னு பயங்கர ஆவேசமாக பேச ஆரம்பிச்சான் இந்த மொரடன். இவனோ இப்படி கண்ணா பின்னான்னு கத்தும்போது அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட அலட்டிக்காத இந்த குருவோ அவனை பார்த்து, இதோ நரகத்தோட கதவு திறந்திருக்கு பாரு அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படி சொன்னதும் அடுத்த நொடியே தான் கோவப்பட்டு ஆவேசமாக இருந்ததை உணர்ந்த இவனோ தன்னோட தலையை குனிஞ்சுக்கிட்டு, என்னை மன்னிச்சிருங்க குருவே அப்படின்னு சொன்னான். இதோ இப்ப நரகம் மறைஞ்சிடுச்சு, சொர்க்கத்தோட கதவை திறந்திருக்கு பாரு அப்படின்னாரு அந்த குரு.
அதாவது சொர்க்கமும் நரகமும் நம்மளோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கறதுலதான் இருக்கு அப்படிங்கிற உண்மைய இந்த குரு கிட்ட இருந்து அந்த மொரடன் அன்னைக்கு கத்துக்கிட்டான். இப்படிதான் நம்மள பலரும் கூட ஒவ்வொருத்தரும் தான் நினைச்சா கோவப்பட முடியும். அதே போல ஒவ்வொருத்தரும் தான் நினைச்சா அமைதியாக இருக்க முடியும். எப்பயும் தேவையில்லாத கோபம் நமக்கு நல்லதே கிடையாது. நம்மள அது ஒழுங்கா சிந்திக்கவும் விடாது. அதனால எப்பயும் யார்கிட்டையும் கோவத்தை கக்காமையும் கோவத்தோட இருக்காமையும் பொறுமை இழந்து பேசாமையும் இருக்கணும். அது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்க கிட்ட இருந்தாலும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம நண்பர்களாகவோ தெரிஞ்சவங்களாகவோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாவோ யாரா இருந்தாலும் சரி, எப்பயும் கோவப்பட்டு நம்மளோட நிலைய நம்ம இழக்கவே கூடாது. சரியா? அவ்வளோதான்.